ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கு வந்து சின்னஞ்சிறுகிளியே சீரியலோட ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் வந்து சொல்லியிருப்பேன் எப்படி வந்து தீபா அவங்களோட அப்பா கிட்டே இருந்து தப்பிப்பாருண்டு. அதே போல் தான் நடந்திருக்குது. என்னென்னு சொன்னால் இந்து தான் வந்து டாக்டருக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, இப்படி அக்கா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத சொல்ல வேண்டாம். ஏன்னு சொன்னால் இப்போ வீட்டில் வந்து ஆயிரத்தெட்டு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. அதில் வந்து இதுவும் தெரிஞ்சால் அப்பா வந்து எப்படியும் சூசைட் பண்ணிடுவார், அப்பாவோட மனநிலை எப்படி இருக்குமென்னு தெரியலை, தயவு செய்து இதை சொல்லாதீங்க டாக்டர்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தீபாவும் தீபாவுக்கு தெரியாது முதல்ல இந்து தான் வந்து டாக்டரோட கதைச்சாண்டு. பிறகு இந்து வந்து டாக்டர்கிட்ட வாராங்க பார்க்குறதுக்கு தேடி. அப்போ வந்து டாக்டர் சொல்கிறாங்க, இப்படி இந்து சொன்னதால தான் வந்து தீபா உங்களோட அப்பாட்ட வந்து உண்மையை மறைச்சேன்னா, இல்லாட்டிக்கு நான் சொல்லியிருப்பேன். உங்களுடைய அப்பா பாவம் அவர் வளர்த்து உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் செய்திருக்கிறாரு இவ்வளோ கஷ்டப்பட்ட நிலைமையிலையும். எனக்கு இந்துவை நல்லாவே தெரியும், இந்து நல்ல புள்ள, அவள் சொன்ன ஒரு வார்த்தைக்காகத்தான் நான் வந்து இந்த பொய்யை சொல்கிறதுக்கு சம்மதிச்சேன்னா, இல்லாட்டிக்கு நான் இப் உண்மையை தான் சொல்லியிருப்பேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு சரியண்டி போட்டு அங்கால பார்த்தா ஜெயந்தியும் திவாகரும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பாங்க. அதாவது என்னென்னு சொன்னால் ஜெயந்திக்கு வந்து குழந்தை இல்லை தானே. அப்போ ஜெயந்தி வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, அதாவது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜெயந்தியை வந்து நர்ஸ் வந்து கூப்பிடுவாங்க, உள்ளே வாங்க மிஸ் மேடம்னு சொல்ல. அப்போ ஜெயந்தி வந்து என்ன செய்கிறாங்க, ஹஸ்பண்ட் அது கூப்பிட தானே வேணும், ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் தானே கட் கட்டாயம் சேர்ந்து தானே போகணும் அந்த கிளினிக்குக்கு. அப்போ கூப்பிட தேவையாண்டா நீ போ அண்டி போட்டு அந்த என்ன சொல்கிறது, ஜெயந்தியை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டார் திவாகர். அதுக்கு பிறகு சரி இந்த ஆளோட கதைச்சு வேலை இல்லை, எப்படியோ இந்த ஹாஸ்பிட்டலில் வச்சு என் மானத்தை வாங்கத்தான் போகுது, அதையும் பார்க்குற நேரம் நானே பேசாமல் உள்ளே போயிடுவோம்ன்ற மாதிரி தான் ஜெயந்தியும் சரியண்டி போட்டு கிளி உள்ளுக்கு போவாங்க ஹாஸ்பிட்டல் கிளினிக்குக்கு. அப்போ அவங்க டாக்டர்கிட்ட சொல்லுவாங்க, இப்படி டாக்டர் இன்னுமே சரி வரலை, எவ்வளோ காலமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறேன், பேபி இன்னும் ஃபார்ம் ஆகலை, எனக்கு என்ன பிரச்சனை, குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா, எத்தனை காலம்தான் இப்படியே இருக்கிறது என்று சொல்லி ஜெயந்தி வந்து கவலைப்பட்டு கதைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இதில் என்ன பெரிய ஒரு சிக்கல்னு சொன்னால், ஜெயந்தியும் திவாகரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்த அதே ஹாஸ்பிட்டலில் தான் தீபாவையும் இந்துவும் வந்து நிற்கிறாங்க. எப்படியோ இந்துவை வந்து திவாகர் தி திவாகர் கண்டுடுவார். என்ன சொன்னால் கண்டா தானே அதில் ஒரு கிளைமேக்ஸ் இருக்கும். எப்படியோ இந்து வந்து திவாகர்கிட்ட மாட்டிக்கிட்டுடுவாங்க. எப்படின்னு சொன்னால் வெளியில் வந்து வரைக்க வெளி வாசலில் தான் வந்து திவாகர் இருக்கிறாரு. அப்போ திவாகர் இருக்க வந்து இந்துவாக்களும் வரைக்க எப்படியோ திவாகர்கிட்ட கண்ணில் அம்பிட்டுடுவாங்க. அப்போ இந்துவை வந்து கேட்பாங்க, ஏன் நீங்கள் வந்தேன்னு சொல்லி. அப்போ இந்து வந்து என்ன திடீர்னு சொல்கிறேன்னு தெரியாமல் முழுசாடிட்டு இருந்துட்டு அப்பா உடம்பு சரியில்லாதான் வந்தேன் என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் அங்கால அவங்களோட அப்பா கேட்பார், என்ன இந்துமா அக்காவுக்கு தானே உடம்பு சரியில்லை என்று சொல்லி. அப்போ அதை ஒரு மாதிரி சமாளிச்சிடுவாங்க. ஆனால் திவாகர் என்ன செய்வார், நீ வீட்டை போய் ஒரு பக்கம் வந்து கருணா தேடிட்டு திரியிறாரு, இனி வீட்டை போய் வந்து கிருபாட்டை வந்து பற்ற வைப்பார். இதை பற்றி எப்படியும் கிருபா வந்து ஆரக்கெடு ஹாஸ்பிட்டலுக்கு போனே உன் அப்பாவுக்கோ அக்காவுக்கோ வருத்தமாக இருந்தாலும் இந்த வீட்டில் வந்து நாங்கள் பெரிய மனுஷன் இருக்கிறோம், எங்களோட பொமி பொமிஷன் இல்லாமல் நீ எப்படி வெளியில் போவேன்னு சொல்லி கொஞ்சம் இந்துவுக்கு வந்து வதைப்பாங்க. இப்படியா தான் வந்து இந்த எபிசோட் அமைஞ்சிருக்குது. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.